Thaiveedu, January 2025. ஆரிய கலிங்க முரணும் ஒரு பேரரசின் மறைவும். எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. இலங்கையில் சோழ ஆட்சி விசயவாகுவால் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் இலங்கை அரசியலில் சோழ பேரரசின் தலையீடு அது மறைந்த 13ஆம் நூற்றாண்டின் பிற்பாதி வரை நீடித்திருந்தது. விசயபாகுவுக்கு பின் கலிங்க மாகோனால் இலங்கை கைப்பற்றப்பட்ட 1215ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் வெவ்வேறு வம்சங்களை சேர்ந்த அரசர்கள் மாறி மாறி இலங்கையை ஆண்டிருக்கிறார்கள். இவர்களில் ஓரிரவிலிருந்து ஒரு நாள், ஒரு வாரம் மட்டுமே அரியணையில் அமர்ந்தவர்களும் அடக்கம். இந்த எல்லா அரசர்களும் அக்கால பொலனறுவை அரசின் அரசியலை தீர்மானித்த ஆரிய கலிங்க பனிப்போரில் பகடைக்காய்களாக உருண்டனர் என்பது தெரிய வருகின்றது. இந்த முரணை சாதகமாக பயன்படுத்தியே சோழ பேரரசு இலங்கை அரசியலில் தொடர்ச்சியாக தலையிட்டுக் கொண்டிருந்தது. சூரிய வம்சத்தை சேர்ந்ததாக தன்னை சொல்லிக்கொண்ட கலிங்க வம்சம் நேரடியாக இலங்கை தீவின் முதல் மன்னன் விசயனின் வாரிசுகள் தாங்கள் என்று உரிமை கோரியது. ஆனால் ஆரிய வம்சம் என்பது பாண்டிய கலப்பை கொண்ட சிங்கள வம்சம். இது தன்னை சந்திர வம்சம் என்று அழைத்து கொண்டதுடன் விசயனின் பட்டத்தரசியான பாண்டிய இளவரசியின் கொடி வழியில் வந்ததாக பெருமிதம் பேசியது. இந்த இரு வம்சங்களுக்குள் கொண்டும் கொடுத்தும் உறவு வந்த போதும் பொலனறுவை அரியணையில் அமர்வது எந்த வம்சத்தினர் என்பதிலேயே பனிப்போர் நீடித்து வந்தது. ஆரிய வம்சம் பாண்டிய சார்பை எடுத்துக்கொண்டதால் சோழ அரசு இயல்பாகவே கலிங்க சார்பை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தது. ஆரிய கலிங்க பனிப்போரில் 4 தடவைக்கும் மேல் எதிர்கரையிலிருந்து படையெடுத்து வந்தவர்கள் பொலன்னறுவை அரசை பிடித்ததாக மகாவம்சம் கூறும். அவற்றில் பல சோழ ஆதரவில் நடந்தது இன்று உறுதியாகியிருக்கின்றது. விசயபாகு மறைவின் போது அவன் மகன் விக்ரமபாகு உரோகணத்தில் தங்கியிருந்தான். விக்ரமபாகுவை மீறி அவன் சிற்றப்பன் சயவாகு ஆட்சியை பிடிக்க சயவாகுவை எதிர்த்து படை திரட்டி வந்து அரசை கைப்பற்றினான் விக்ரமபாகு. சயவாகுவுக்கு ஆரம்பத்தில் விசயபாகுவின் தங்கை மித்திரையின் ஆதரவு இருந்தது என்பதும் மித்திரை பாண்டிய இளவரசன் ஒருவனை மணந்திருந்தாள் என்பதும் இங்கு நாம் ஊன்றி நோக்க வேண்டியது. விக்ரமபாகுவோ திரிலோக சுந்தரி எனும் கலிங்க அரசிக்கு பிறந்தவன். ஆரிய கலிங்க ஆட்சி போரின் விதை விழுந்தது அப்போதுதான். கலிங்கர்களான விக்ரமபாகுவுக்கும் அவனது மகன் கயவாகுவுக்கும் சோழ ஆதரவு இருந்தது. இந்நிலையில் ஆரிய தரப்பை சேர்ந்த மித்திரை சோழரின் ஆதரவை பெற முயன்றிருக்கிறாள். எனவே வீரப்பெருமாள் பாண்டியனார் என்று அழைக்கப்பட்ட அவளது மகன் மானாபரணன் குலோத்துங்க சோழன் மகன் சுந்தமல்லியாழ்வாரை மணக்க நேர்ந்தது. மானாபரணனுக்கு அவனது கலிங்க பட்டதரசி மூலம் பிறந்த பெருவீரனே பராக்கிரமபாகு.
பராக்கிரமபாகு காலத்திலும் சோழ எதிர்ப்பு நீடித்தது என்பது வீரபாண்டியனும் குலசேகர பாண்டியனும் பாண்டிய உரிமைக்காக போரிட்ட போது பராக்கிரமபாகு வீரபாண்டியனுக்கு ஆதரவாக படையுதவி வழங்க சோழர் குலசேகர பாண்டியனுக்கு ஆதரவளித்ததன் மூலம் தெரிகின்றது. இப்போரில் பராக்கிரமபாகு தோற்றபோது சோழ ஆதரவில் வென்ற குலசேகரனுக்கு லஞ்சம் கொடுத்து அவனை மீண்டும் சோழருக்கு எதிராக திருப்பிவிட்டான். சீற்றமுற்ற சோழர் அவனை அரியணையிலிருந்து நீக்கி தாங்கள் முன்பு தோற்கடித்த வீரபாண்டியனுக்கே பாண்டிய அரசை மீள அளித்தார்கள். பராக்கிரமபாகுவின் சோழ எதிர்ப்பு அவனது மகள் ஒருத்தியை பெண் கேட்ட போது மறுத்து அவன் பாண்டியர் குலத்திலேயே மாப்பிள்ளை கொண்டதன் மூலம் தெரிய வருகின்றது. இதன் பின்னர் ஏற்பட்ட ஆட்சி குழப்பங்களின் இடையே 1187 கலிங்க இளவரசன் நிசங்கமல்ல மன்னன் இலங்கை வந்து முடிசூடிக்கொண்டான். அவன் இலங்கை அரியணை சோழருக்கோ பாண்டியருக்கோ கேரளருக்கோ அல்ல, கலிங்கருக்கே உரியது என்று பொறித்துள்ள கல்வெட்டை இன்றும் பொலன்னறுவையில் காணலாம். நிசங்கமல்லனின் சகோதரி மகனான சோழகங்கன் என்பவன் தன் மாமன் விக்ரமபாகுவை கொன்று பொலன்னறுவையில் அமர்ந்து 1196 ஆண்டு 9 மாதங்கள் இலங்கையை ஆண்டான். சோழகங்கன் என்ற பெயர் அவனது வம்சத்திற்கும் சோழ வம்சத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்கும். ஆனால் அவன் கண்களை பிடுங்கி தண்டித்த கீர்த்தி எனும் தளபதி பராக்கிரமபாகுவின் கைம்பெண் அரசியான லீலாவதியை அரியணையில் அமர்த்தினான். பாண்டிய இளவரசனுக்கும் மித்திரைக்கும் பேத்தியான லீலாவதி பராக்கிரமபாகுவை போலவே ஆரிய வம்சத்தை சேர்ந்தவள். அவள் 3 ஆண்டுகள் கீர்த்தியின் ஆதரவுடன் இலங்கையை ஆண்டாள். அப்போது பொலன்னறுவை அரசவையில் இருந்த ஆபோ நாவன், புதல் நாவன் ஆகிய இருவர் நிசங்கமல்லனின் ஒன்றுவிட்ட தம்பியான சாகசமல்லன் என்பவனை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அழைத்து வந்தனர். அங்கு பலவிதமான கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் வரவேற்கப்பட்ட சாகசமல்லன் பல பரிசில்களுடன் இலங்கை வந்து லீலாவதியை விரட்டி பொலன்னறுவையில் முடிசூடிக் கொள்கிறான். இவ்விவரம் அவனால் பொறிக்கப்பட்ட பொலன்னறுவை சிங்கள கல்வெட்டொன்றில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. சாகசமல்லனுக்கு சிங்கள அதிகாரிகளின் அனுசரணை இருந்தது என்பதும் அதைவிட முக்கியமாக சோழ அரசின் ஆதரவு இருந்தது என்பதும் இக்கல்வெட்டின் வழியே தெரிய வருகின்றது. கலிங்கனான சாகசமல்லனின் முடிசூடல் லீலாவதிக்கும் அவளது ஆரிய ஆதரவாளர்களுக்கும் ஆரியரின் பின்னணியிலிருந்த பாண்டியருக்கும் எதிரான சோழரின் முக்கியமான ராசதந்திர நகர்வாகும். 1200 முதல் 1202 வரை அரசாண்ட சாகசமல்லன் ஆய சுமந்தன் என்பவனால் ஆட்சி கவிழ்க்கப்பட நிசங்கமல்லனின் அரசி கல்யாணவதி அரியணையில் அமர்த்தப்பட்டாள்.
ஆயசுமந்தனே சாகசமல்லனின் கல்வெட்டில் வந்த ஆபோநாவன் என்று இனங்காண்கின்றனர் வரலாற்றாசிரியர்கள். இந்த ஆபோநாவனே புதல்நாவனுடன் இணைந்து சாகசமல்லனை இலங்கை அழைத்து வர பெரும் பிரயத்தனம் செய்தவன். இந்த ஆபோநாவனுக்கு சாகசமல்லன் இலங்காதிகாரன் என்ற பெரும் பதவி கொடுத்து பல அன்பளிப்புகளும் வழங்கியிருந்தான். ஆபோநாவனே ஆயசுமந்தன் என்ற அடையாளப்படுத்தல் உண்மை என்றால் சாகசமல்லனின் இறுதிக்காலம் துயரத்துக்குரியது. தன்னை அழைத்து வந்து அரியணை அளித்து தன்னால் கௌரவிக்கப்பட்ட ஒரு சிங்கள அதிகாரியினாலேயே ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறான் சாகசமல்லன். சாகசமல்லனை புறந்தள்ளி கல்யாணவதியை ஒரு பொம்மையாக அமர்த்தி ஆட்சி புரிந்த ஆயசுமந்தன் பின்பு அவள் ஆட்சியிலும் திருப்தியுறாமல் 3 மாதங்களே வயதான தர்மாசோகன் எனும் இளவரசனை முடிசூடி ஓராண்டு ஆண்டதாக மகாவம்சம் சொல்கிறது. சிங்கள வீரனாக அடையாளப்படுத்தக்கூடிய ஆயசுமந்தன் தன் சுயநலத்திற்காக சாகசமல்லன், கல்யாணவதி ஆகிய கலிங்க கொடிவழியினரை ஆதரித்து இறுதியில் சிறு குழந்தையொன்றை தன் மண்ணாசைக்கு பலிக்கடாவாக்கி இருக்கிறான். சோழ படையின் ஆதரவுடன் தமிழகத்திலிருந்து படையெடுத்து வந்த அணிகங்கன் எனும் இலங்கையைச் சேர்ந்த வீரன் ஆயசுமந்தனையும் தர்மாசோகனையும் கொன்று அரியணையை கைப்பற்றினான். சோழ ஆதரவும் அவன் பெயரில் உள்ள கங்கன் என்ற பெயரும் அவன் கலிங்கன் என்பதை காட்டுகின்றது. ஆனால் அணிகங்கன் 17 நாட்களே பொலன்னறுவையை ஆள முடிந்தது. விக்கிராந்தன் என்ற ஆரியகுல தளபதி அணிகங்கனை கொன்று மீண்டும் பராக்கிரமபாகுவின் கைம்பெண் அரசி லீலாவதிக்கு முடிசூட்டினான். சில நாட்களிலேயே லோகேசுவரன் என்பவன் தமிழர் படையுடன் சோழ நாட்டிலிருந்து வந்து லீலாவதியை அகற்றி ஆட்சியை கைப்பற்றினான். லோகேசுவரனும் கலிங்க வம்சத்தவன் ஆகக்கூடும். லோகேசுவரன் 7 மாதங்கள் ஆண்ட பின்னர் பராக்கிரமன் என்னும் ஆரியன் அவனை கொன்று மீண்டும் லீலாவதிக்கு முடிசூட்டினான். இப்படி 3 தடவை விட்டுவிட்டு இலங்கையை ஆண்ட மாதரசி எனும் பெருமையை பெற்றாள் லீலாவதி. அவளது மூன்றாவது ஆட்சி தமிழகத்திலிருந்து படையெடுத்து அவளையும் ஆரியன் பராக்கிரமனையும் வீழ்த்திய பராக்கிரம பாண்டியன் எனும் பாண்டிய இளவரசன் வருகையோடு 7 மாதங்களில் முடிவுக்கு வந்தது. லீலாவதியின் எதிர்த்தரப்பில் இருந்த ஆரியரின் நம்பிக்கையை வென்ற ஆரிய வம்சத்தைச் சேர்ந்த பராக்கிரம பாண்டியன் இலங்கை மீது படையெடுத்து வந்து ஆட்சியில் அமர்ந்திருக்க வேண்டும். பராக்கிரம பாண்டியன் மனுநீதி தவறாத சிறந்த ஆட்சியாளன் என மகாவம்சமும் புகழ்வதால் நிசங்கமல்லன் மன்னனின் மறைவுக்கு பின்னர் நீண்ட காலம் குழப்ப நிலையில் இருந்த பொலன்னறுவை அரியணையை 3 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக அமைதியாக அவன் ஆண்டிருக்கிறான் என்பது அவனது ஆட்சித்திறனை காட்டுகிறது. ஆனால் தங்களுக்கு பெருத்த தலையிடியாக விளங்கிய சுந்தரபாண்டியன் மதுரையை மீட்க முயன்று கொண்டிருந்த 1215களில் இன்னொரு பாண்டிய இளவரசன் இலங்கையில் முடிசூடி ஆள்வதை சோழ பேரரசு அத்தனை விரும்பியிருக்காது. இந்நிலையில் ஈழத்திலிருந்த பாண்டிய செல்வாக்கை ஒழிக்க அனுப்பப்பட்டவனே கலிங்கமாகோன்.
அண்மையில் திருகோணமலையில் கண்டறியப்பட்ட கிவுல கடவளை கல்வெட்டு குலோத்துங்க சோழ காளிங்கராயன் என்ற சோழ தளபதியின் தலைமையிலேயே கலிங்க மாகோன் இலங்கை மீது படையெடுத்து வந்து வென்று முடிசூடினான் என்பது தெரிய வருகின்றது. எனவே இலங்கை அரசவையில் இருந்த பாண்டிய முடியை அகற்றி வீசவும் அங்கிருந்த ஆரிய ஆதரவு அலையை நீக்கி தங்களுக்கு சார்பான கலிங்க ஆதரவை மிகைப்படுத்தவுமே கலிங்க மாகோன் களமிறக்கப்பட்டான். கலிங்கமாகோன் இலங்கையை கைப்பற்றிய அடுத்த ஆண்டான 1216 பாண்டிய அரசு சோழ அரசின் ஆதிக்கத்திலிருந்து மீண்டு சுதந்திர நாடாகின்றது. அன்றிலிருந்து சோழ பேரரசு சரிவை காணத் தொடங்கியதால் இலங்கை அரசில் தலையிடும் அவகாசம் அதற்கு இருக்கவில்லை. மாகோன் காலத்தின் இறுதியில் சாவக நாட்டிலிருந்து படையெடுத்து வந்த சந்திரபானு இலங்கையை சூறையாடிய போது வாளாவிருக்கவே சோழரால் முடிந்தது. அங்கு மெல்ல மெல்ல கலிங்க வம்சத்தினர் வலுவிழக்க ஆரிய வம்சத்தின் கை ஓங்க ஆரம்பித்திருக்கிறது. கலிங்க மாகோனும் மறைந்த பின் தெற்கே ஆரிய வம்சத்து சிங்கள அரசுகள் நிலை பெற பாண்டிய அரசின் ஆதரவுடன் வட இலங்கையில் ஆரிய சக்கரவர்த்திகளின் அரசு தோன்றுகின்றது. தாங்கள் ஆதரவளித்த கலிங்க வம்சம் மறைந்து ஈழத்தீவு முழுமையாக ஆரிய வம்சத்தின் கீழ் அமர்வதை காண்பதற்கு 1300களில் சோழ பேரரசு இருக்கவில்லை. அதன் இறுதி இளவரசர்களையும் இழந்து பாண்டிய அரசின் கீழ் சிற்றரசாகி அது முற்றாக மறைந்திருந்தது. 9 முதல் 13ஆம் நூற்றாண்டு வரையான 400 ஆண்டுகள் இலங்கை அரசியலில் தவிர்க்கவியலா இடம் பெற்றிருந்த சோழ அரசின் தாக்கம் அதன் பின்னரும் வணிகம், சமூகம், சமயம், பண்பாடு முதலிய துறைகளில் நீடித்தது. சோழ மண்டல வணிகர்கள் 17ஆம் நூற்றாண்டிலும் இலங்கையில் வணிகம் செய்ததும் இங்கிருந்த அரசியலை நன்கறிந்திருந்ததும் ஐரோப்பிய குறிப்புகளின் மூலம் தெரிகின்றது. இத்தொடரில் ஈழம் மீதான சோழத்தின் வரலாற்று தாக்கங்களின் முக்கியமான அம்சங்களை மாத்திரம் இயன்றவரை விரிவாக பார்த்தோம். இன்றைய அரசியலில் அவை இந்தியா, இலங்கை எனும் இரு வேறு நாடுகளாக பிரிந்துள்ள போதும் ஈழத்திற்கும் சோழத்திற்குமான உறவு இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் மறையவில்லை என்பதையே வரலாறு சொல்கிறது, சொல்லும். ஈழம் வாழ்க, சோழம் வாழ்க. நிறைவு.